மிதுன ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்வாழ்த்துகள். இவங்களுக்கு இந்த ஆண்டுக்குடைய எண்ணிக்கை அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை குறிக்கக்கூடிய ஒன்றாம் எண் சிம்ம வீடாகவும், அந்த டோட்டலாக ஒன்றாம் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதோட கூட்டுத்தொகை மூன்றாம் எண்ணாக வருவது, ஏழாம் வீடு பத்தாம் வீடாகவும் வருவது. ஸோ இந்த மூன்று வீடுகள் அடிப்படையில் நம்ம பலன்களை பார்த்து கொண்டே வருகிறோம். இவங்களுக்கு சூரியனுடைய சிம்ம வீடு முதல்ல ஒன்றாம் வீட்டுக்குடைய வீடாக பெரிய பொருளாதார வளர்ச்சியும் ஒரு பெரிய தைரியத்தோடு பெரிய டெசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய ஆண்டாக தொடங்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ இது சூரியனுடைய ஒரு ஒரு பிரமாதமான ஒரு போல்டான டெசிஷனை குறிக்கக்கூடிய வீடு, தைரியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீடு. நீண்ட நாள் விருப்பங்களுக்கு செய்த முயற்சிகளுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம், அதுவும் வாழ்க்கை துணையுடைய அதிர்ஷ்டத்தினால் இவங்களுக்கு ஒரு பிரமாதமான ஒரு ஏற்றமான நிலை. அந்த ஒரு நிலைக்கு ஏற்றாற் போல இவங்களுமே முக்கியமான சில முடிவுகளை எடு எடுக்கக்கூடிய வாய்ப்பாக இதை நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது குருவினுடைய ஆதிக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுடைய வாழ்க்கை துணையும் வாழ்க்கை துணைக்குடைய ஒரு ஆரோக்கியமாக இருக்கலாம். இவங்களுடைய பிசினஸ் தொடர்பான சில விஷயங்களுக்காகவும் இந்த ஆண்டு அதிகமான கான்ட்ரிபியூஷனை இந்த ஆண்டு கொடுக்கும். இது தொடர்பான மாற்றங்களும் நிறைய விஷயங்கள் இது தொடர்பாகவே இவங்களுக்கு இந்த ஆண்டு நடக்க இருக்கிறது. ஸோ ஒரு இடமாற்றமாக இருக்கலாம். நீண்ட நாள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கான சில டெசிஷனை நீங்க எடுக்காமல் இருந்தால் அவங்களுக்கு ஃபேவராக சில முடிவுகளை எடுப்பது, அவங்க சொல்லக்கூடிய விதத்தில் அவங்களோட சேர்ந்து இருப்பதற்கு சில இடமாற்றத்தை செய்து கொள்ளக்கூடிய நிலையாக கூட இருக்கலாம். அதெல்லாமே நீங்க துணிந்து எடுக்கக்கூடிய முடிவாக இருப்பது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆதிபத்திய பலன்களை கனெக்ட் பண்ணும் பொழுது இரண்டே நம்பரை வச்சு நம்ம சொல்லக்கூடிய பலன்களாக இது ரொம்ப நல்ல ஒரு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பலனை நமக்கு கொடுப்பது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அடுத்தது இந்த ஆண்டுக்குடைய முக்கியமான நிலை குருவினுடைய மாற்றம், சனியுடைய சுயசாரம். குருவினுடைய மாற்றம் உங்களுடைய ராசியில் இருந்து ஓரளவிற்கு உங்களுக்கு ஐந்து ஏழு ஒன்பதை பார்ப்பது உங்களுக்கு இனிஷியலாக ஒரு நல்ல நிலையாக இருந்தாலும் தொடர்ந்து இந்த வருஷம் வந்து மிதுனத்திற்கு கவனமான பலனாக கூடவே ஒரு அட்டாச்மெண்ட் போல வருவது ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதிசாரத்தில் இதற்கு முன்னர் இருந்த குரு கடகத்திற்கு டெம்பரரியாக வந்துட்டு போன அந்த அந்த நேரத்திலேயே மிதுனத்திற்கு ஆரோக்கியம் முக்கியமாக இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளில் நீண்ட நாள் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கலாம். சிலருக்கு புதிதாக இரத்த அழுத்தம் தோன்றி இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலையாக கூட இருக்கலாம். ஸோ இந்த இந்த ஆண்டுடைய செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய குருவுடைய மாற்றம் கடகத்துக்கு வந்த பிறகு பெரிய பொருளாதார மாற்றம், பெரிய ஏற்றம், வருமானத்தில் ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய நிலையை உங்களுக்கு கொடுத்தாலும் ஆரோக்கியத்தில் ஈக்குவலாக நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பது ரொம்ப நல்ல நிலை. சிலர் ஆரோக்கியத்தை சரியா பார்த்துப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அலட்சிய மனோபாவத்தில் இருப்பாங்க. எப்ப பாரு ஆரோக்கியத்தை பத்தி யோசிக்க கூடாது அப்படின்னு சில பேருடைய மனநிலை இருக்கலாம் இல்லையா? அது போன்று இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் ரொம்ப கவனமாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ குருவினுடைய பார்வை உங்களுக்கு இந்த வருடம் செகண்ட் ஹாஃப்ல கூட ஒரு நல்ல நல்ல வீடுகளை கனெக்ட் பண்ணுவது, ஆறு எட்டு பத்து இதுவுமே பொருளாதாரத்திற்கு ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு பெரிய வேலை, ஒரு பெரிய அடையாளமான வருமானம், அதற்காக ஒரு பெரிய இடமாற்றம், இதுக்கெல்லாம் நீங்க துணிந்து நீண்ட நாள் யோசித்து கொண்டே இருந்த சில முடிவுகளை நீங்க இம்ப்ளிமெண்டேஷன் செய்ய தயங்கின சில விஷயங்களை நீங்க துணிந்து டெசிஷனாக எடுக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கலாம். ஏன்னா நிறைய அலைச்சல் இருக்கலாம், ஸ்ட்ரெஸ் இருக்கு, நம்ம எதுக்கு இப்போ இந்த முடிவு எடுக்கணும், இது எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு நீங்க நிறைய யோசிச்சிருக்கலாம். ஆனா இது எல்லாமே நீங்க முடிவு எடுத்தால்தான் மாறும் அப்படிங்கிற சில நீண்ட நாள் தயங்கிய சில டெசிஷனை இந்த காலத்துல எடுப்பீங்கன்னு சொல்லலாம் பணிக்காக. அதெல்லாமே நல்ல பலன்களாக இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மீண்டும் உங்களுக்கு குருவினுடைய அந்த ஒரு அமர்வு பார்த்தீங்கன்னா உங்க உங்களுக்கு ஆரோக்கியத்தை திரும்பவும் சரியா பார்த்துக்கணுங்கிற இண்டிகேஷனை காட்டிக்கொண்டே இருக்குது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. எட்டாம் வீட்டையும் குரு பார்ப்பதனால் வாழ்க்கை துணைக்கு பெரிய வருமான வளர்ச்சி இருக்கும். ஆனால் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சற்று அலைந்து திரிந்து முடிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ இதற்கு நீங்கள் ஹெல்த்தை சரியாக பார்த்து கொள்ளணும். ஸோ ரொம்ப அலைச்சல் இருக்குது அப்படிங்கும் பொழுது நம்ம ரொம்ப சிக்காக இருக்கிறவங்களால அதை பண்ண முடியாது, ரொம்ப சோர்வாயிடுவாங்க. ஸோ ஹெல்த்தியாக இருப்பதற்கு நீங்களும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், மென்டல் ஃபிட்னஸ் ரொம்ப தேவை உங்களுக்கு. ஸோ இதுதான் குருவினுடைய அமர்வுக்கு உங்களுக்கு பத்தாம் வீட்டையும் பார்க்கக்கூடிய குரு உங்களுடைய சனி அமர்ந்த வீட்டையும் குரு பார்ப்பது உங்களுக்கு தொழில் ரீதியிலாக, பணி ரீதியிலாக, உங்களோட வாழ்க்கை துணைக்கு வருமான ரீதியிலாக எல்லாமே பெரிய தர்ம கர்மாதிபதி யோகம் மிதுனத்திற்கு இருக்கு. ஆனால் சனி சுயசாரத்தில் அமர்ந்து உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பது உங்களுடைய ரிஷப ராசி, ரிஷப ராசி உங்களுடைய பனிரெண்டாம் வீடு. ஸோ கணவன் மனைவி இடையே கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும், இருவருக்குமே ஆரோக்கிய பிரச்சனையாக இருந்தாலும், இருவருக்குமே அந்த ஒரு பனிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த சயன சுகம்னு சொல்லக்கூடிய அந்த ஏதாவது ஒரு வகையில தூக்கம் கெடலாம், மன அழுத்தத்தினால் உங்களுக்கு தூக்கம் கெடலாம், உங்க மனைவி உங்களோடு சரியான ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமல் ஏதோ வாக்குவாதமாக இருந்து உங்களுக்கு தூக்கம் கெடலாம், இல்லைன்னா ஆர்குமெண்ட்ஸ்னால கணவன் மனைவி பிரிந்து தூக்கம் கெடலாம். ஸோ ஓவராலாக உங்களுடைய தூக்கம் அப்படிங்கிற அந்த தூக்கஸ்தானத்தை சரியாக பார்த்துக்கணும். அடுத்ததாக குரு சுயசாரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானத்தையும் பார்ப்பது உங்களுடைய ஸ்பௌஸினுடைய ஆரோக்கியத்தை உங்களை விட அதிகமாக பார்த்து கொள்ள வேண்டும். மிதுன ராசியுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய கணவர் அல்லது மனைவி, அவங்களுக்கு ஆரோக்கியத்தை நீங்க ஒரு முறை எல்லாமே நீங்க சரியா பரிசோதனை செய்து கொள்வது இந்த ஆண்டு ஓவரால் உடல் பரிசோதனை அப்படிங்கிற ஒரு நிலையாக இருக்கலாம். இல்லைன்னா நீண்ட நாளுக்கு முன்னால் செய்த சில விஷயங்களை நீங்க ரொம்ப நாள் ஸ்கிப் பண்ணியிருந்தால் இந்த வருஷம் கண்டிப்பாக ஓரளவிற்கு நீங்க சரியாக பார்த்து கொள்வது அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வருமானம் உயரும், அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அந்த தைரியமே கூட உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு அலட்சிய மனோபாவத்தை கொடுத்து விடும். ஸோ நீங்கள் தான் இன்சிஸ்ட் பண்ணி அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பலன். அடுத்ததாக இவங்களுடைய குடும்பஸ்தானத்தை அதிகமான ஒரு சனியுடைய ஆளுமை அவ்வப்பொழுது டார்கெட் பண்ணுவது. கோச்சார கிரகங்கள் அந்த கடகத்திற்கு வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு குடும்பத்தில் சலசலப்பு வரலாம். உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் கூட கடகத்திலும் கன்னியிலும் கிரகங்கள் இருந்தால் உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்திற்கு சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். உங்களுடைய ஒரு திருமண வாழ்வில் பேச்சின் மூலியமாக சில பிரச்சனைகளை அவ்வப்பொழுது கொடுப்பதற்கு இந்த கடகராசி ஒரு பெரிய ஒரு காரணகர்த்தாவான வீடாக மாறிவிடும். ஸோ ஓவராலாக இந்த விஷயத்துலலாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நல்ல நிலை. என்னை கேட்டால் பனிரெண்டு ராசி நண்பர்களுமே ஒவ்வொரு ஆண்டும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளை தெரிந்து கொள்வது நம்ம நிறைய வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருப்பதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். என்னை பொறுத்தவரை ஜோதிடத்தை நான் கற்றுக்கொண்டதிலிருந்து, கிரகங்களை புரிந்து கொண்டதிலிருந்து என்னுடைய நேச்சுரலாக எனக்கு இல்லாத நிறைய டாலரன்ஸ் லெவலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சகிப்புத்தன்மை, பொறுமை நிறைய எனக்கு நான் டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகம் வந்து நம்மளை விட பலமானது அப்படிங்கிறதை உணரும் பொழுது வேறு வழியே இல்லை, நம்ம ரியாக்ட் பண்ணால் இன்னும் அதிகமான காம்ப்ளிகேஷன்ஸ் வருது அப்படின்னு உணரும் பொழுது நமக்கு கொஞ்சம் அது ஒரு ஒரு பெரிய வார்னிங்காக நமக்கு இருந்து பாதுகாப்பாக அது இருக்குது. ஸோ இதை நீங்கள் உணர வேண்டும். அந்த வகையில் கூட நீங்கள் உங்கள் சுயஜாதகமும் தசாபுதியும் பார்த்து கொண்டு அதற்குடைய ரெகுலரான பரிகாரங்களை வீட்டிலேயே நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றுவது, தொடர்ந்து சில மந்திரங்களை ஒலிக்க செய்வது, இந்த மாதிரி நீங்கள் இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் ஆஃப் நேச்சர் மூலியமாக தான் நம்ம எல்லா எல்லாருக்குமே வந்து பரிகாரங்கள் அமைகிறதுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிலம், நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடிய இந்த வகையில் நிலராசினா கோயிலில் போய் நம்ம செய்யக்கூடிய பிரதட்சணம் இல்லைன்னா அங்க பிரதட்சணம்லாம் சில பேர் வேண்டிக் கொண்டு நிறைய செய்வாங்க. சில விஷயங்கள் நமக்கு ஜெயிக்கணும், இந்த கோயிலில் நம்ம அவங்க அங்க பிரதட்சணம் செய்வாங்க. அது வந்து நிலராசி தொடர்பான தத்துவத்தில் நமக்கு பரிகாரமாக அமையும். நீர் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹோமங்கள் இல்லைன்னா ஒரு பூஜைகள் செய்து சுவாமிக்கு அர்ப்பணம் செய்யக்கூடிய சில விஷயங்களில், இல்லைன்னா சில சமுத்திரங்களில் இல்லைன்னா ஆற்றங்கரையில் ஸ்நானம் செய்து அப்படியே போய் உடனடியாக சுவாமி தரிசனம் செய்வது, இதை மாதிரி எல்லாம் நீர் ராசியில் எடுத்துக்கலாம். நெருப்பு தத்துவம் வந்து தீபம் ஏற்றுவது, வீட்டிலேயே அந்த ஹோரையில் அந்த தெய்வத்தை மனதார வணங்கி நீங்கள் தீபம் ஏற்றலாம். இல்லை அந்தந்த ஸ்தலங்களுக்கு உங்களுக்கு போக முடிஞ்சால் ரொம்ப நல்ல நிலை. இது மாதிரி நெருப்பு ராசிக்குடைய விஷயமாக இருக்கும். காற்று ராசி அப்படின்னா நம்ம வாயால் சொல்லக்கூடிய மந்திரங்கள். ஸோ மந்திரங்களுக்கும் ஒரு ஒரு வார்த்தைகளுக்கும் ஒரு பெரிய எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறத நமக்கு முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். நமக்கு இந்த ஸ்தோத்திரமாலா புத்தகத்தில் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை எத்தனை பரிகார ஸ்லோகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எல்லா கடவுளர்களுக்குமே உடைய அஷ்டகங்கள், அஷ்டோத்திர நாமாவளிகள் சகஸ்ர நாமங்கள், இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக நமக்கே தெரியாத நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்தோத்திர மாலான்னு சொல்லக்கூடிய ஸ்தோத்திர புத்தகத்தில் பார்க்கும் பொழுது நம்ம புரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி மந்திரங்களை சொல்வது, ஒலிக்கச் செய்வது, காற்றில் பரவி அதனுடைய அந்த வேவ்லெங்த் மூலியமாக நம்ம மனதிற்கு ஒரு ஹீலிங் கொடுக்கக்கூடியது வந்து இந்த காற்று தத்துவம் தொடர்பான பரிகாரமாக அமையும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளுக்கு உங்களுக்கு பரிந்துரைக்கப்படக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் ரெகுலராக செய்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன். ஸோ கன்க்ளூடிங்காக மிதுன ராசிக்கு பார்க்கும் பொழுது ரொம்ப பிரமாதமான ஏற்றம், ரொம்ப பிரமாதமான உயர்வு தொழில் ரீதியிலாகவும் நடக்கலாம், பணி ரீதியிலாகவும் நடக்கலாம். அது சில நண்பர்களுக்கு தொழில் புதிதாக தொடங்கி ஜாபை விட்டுட்டு பெரிய தொழிலாக நீங்கள் உங்களோட வாழ்க்கை துணையை கூட ஒரு பார்ட்னராக சேர்த்து கொண்டு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். நல்ல வருமான உயர்வு, ஏற்றம், ஒரு பிரமாதமான வ ஒரு மெட்டீரியல் விஷயங்களுக்கு ஒரு அற்புதமான லாபம். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியம், உங்களுடைய தாயார் ஆரோக்கியம், ஓரளவிற்கு தந்தையார் ஆரோக்கியம், குடும்பத்தில் எல்லோருமே ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்வது, வேறு வழியே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ப்ரிவென்ஷன் is better அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மேலும் உங்களுக்கு ஒரு பெரிய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அளவிற்கு பெரிய உயரத்தை அடையக்கூடிய ஒரு நிலை. அஷ்ட அஷ்டம சனிக்கு பிறகு ஒரு பெரிய வருமான உயர்வை அடையக்கூடிய ராசியாக மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு கிரகநிலை ரொம்ப அற்புதமாக பெரிய தர்ம கர்மாதிபதி யோகத்தை தொழில் ஸ்தானத்தில் கொடுத்து அற்புதமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பாக இருக்கிறது.